அன்னைக்குன்னு பார்த்து ஈஸ்வரி அத்தையும் சாவித்திரி பெரியம்மாவும் உன் கூட நானும் வரேன்னு சொல்லிடக்கூடாது. எனக்கு அதுதான்க்கா பயமா இருக்குது.
அதெல்லாம் ஒண்ணும் வரமாட்டாங்க. ஒரு நாள் போனதுக்கே இனிமே ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் வரமாட்டேன்னு அவங்க முடிவு எடுத்துட்டாங்க. அதனால நீ கவலைப்படாத. ம்
ம், சரிக்கா.
சரி, நான் இதை வந்துடுறேன். ம்.
ம்.
ஏய்,
ம் அம்மாச்சி,
நீ ரெடியா?
நான் ரெடிதான்.
ஆ சரி, அப்ப போலாமா? நான் முன்னாடி போறேன், நீ பின்னாடியே வா. ஆ ஆ ஆ.
ம், சரிங்க அம்மாச்சி. ஆ.
தமிழ்
ம்,
என்ன சொன்னாங்க? உன்னை வர சொன்னாங்களா?
ஆமாக்கா, அம்மாச்சி வர சொன்னாங்க.
நான் ஆஃபீஸ்லேருந்து போன சொந்த வேலையாக போயிருக்கேன்னு சொல்லிடு.
ம், சரிங்க.
ஐயா ராசாங்க, என்னய்யா வேலை விஷயமா புறப்பட்டியா?
ஆத்தா. ஆமாம் ஆத்தா, ஏகப்பட்ட வேலை இருந்துச்சு ஆத்தா. ஆனால் நான் எல்லார்கிட்டையும் இன்னைக்கு அரசாங்க வேலை எதுவும் செய்ய போகிறதில்லன்னு சொல்லி எல்லா மீட்டிங்கும் கேன்சல் பண்ணிட்டேன்.
ஆ?